இன்றைக்கு இந்திய ரயில்வேல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. முதல் முறையாக எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பல திட்டங்களை தொடங்கி வைக்கவும் பல திட்டங்களை அடிக்கல் நாட்டவும் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் இருக்கின்ற சதர்ன் ரயில்வே ஏஜிஎம் திரு கௌசல் கிஷோர் அவர்களை, சென்னை டிஆர்எம் திரு விஸ்வநாத் எராய் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சதர்ன் ரயில்வே சேர்ந்த அதிகாரிகளை, மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலர்களை, இந்த கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, ஊடக சகோதரர்களே, ரயில் பயணிகளினுடைய நல சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளில் நம்மளுடைய நாடு மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக பிரதமரினுடைய master plan, national master plan என்று சொல்லக்கூடிய கதி சக்தியின் கீழே தேசிய நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள், விமான போக்குவரத்து, போர்ட் என்று சொல்லக்கூடிய கடல் போக்குவரத்து, வாட்டர்வேஸ், அதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கதிசக்தியின் கீழே ரயில்வே துறை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ரயில்வே துறையினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் வேகமாகவும் அதே நேரத்தில் அதிக அளவுலையும் இன்றைக்கு வளர்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்தே பாரத் ரயில்கள் பத்து வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு புதிதாக நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய சிறப்பம்சம் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழே, சுயசார்பு பாரதத்தின் கீழே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய தொழில்நுட்பம், குறிப்பாக நம்மளுடைய சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகின்ற இந்த வந்தே பாரத் ரயில். இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய மற்றும் சிறப்பம்சம், இந்த வந்தே பாரத் ரயில் மிக வேகமாக போகக்கூடும், குறித்த நேரத்தில் போகக்கூடும். இங்கிருந்து நகரங்களை மிக சீக்கிரமாக இணைப்பதற்கு தொழில் செய்பவர்களுக்கு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து காலையில் சென்னை வந்துட்டு சென்னையில் அவங்க பிஸ்னஸ் முடிச்சுட்டு மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த கனெக்டிவிட்டி இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு இருக்கிறது. ஏற்கனவே சென்னையிலிருந்து மைசூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையானது இருந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கும், சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும், சென்னையிலிருந்து திருப்பதி மார்க்கமாக விஜயவாடாவுக்கும், அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கும் இன்னும் ஒரு சேவை வர இருக்கிறது, பெங்களூர்லேருந்து மதுரைக்கு. இப்படி சென்னை Tamilnadu முக்கியமான நகரங்கள் அனைத்து நகரங்களையுமே இணைக்கும் விதமாக நம்மளுடைய வந்தே பாரத் ரயிலானது இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய நேற்றைக்கு கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை, குறிப்பாக ஹைவேக்கான திட்டங்களை தொடக்கி வைத்தார்கள். அதில் Tamilnadu டில் கிட்டத்தட்ட எட்டு திட்டங்கள் நேற்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது திட்டங்கள் Tamilnadu க்கு தொடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் நூற்றி அறுபத்தி எட்டு ஸ்டேஷன்களில் one district one product, one station one product, அதனால் ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கும் ஒரு ப்ராடக்ட், அது கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கு மேலே இன்றைக்கு Tamilnadu டில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் சென்னையிலிருந்து பெங்களூர் வழியாக மைசூருக்கு இன்றைக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில் தொடங்குவதோடு இல்லாமல் இன்றைக்கு வளர்ச்சியடைந்த பாரதம், நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய லட்சியம், இந்த நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். அதை நோக்கி நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளுடைய உள்கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால தான் மும்பையிலிருந்து இந்தியாவில் முதல் முறையாக மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு நம்மளுடைய அந்த புல்லட் ட்ரெயின் வசதி, அதற்கான வேலைகளும் கூட முடிஞ்சு கூடி சீக்கிரம் அந்த புல்லட் ட்ரெயினும் நாம் பிரயாணம் பண்ணுறதுக்கான வசதிகளை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தேசத்தினுடைய வளர்ச்சி உள்கட்டமைப்பு, அப்படிப்பட்ட அந்த உள்கட்டமைப்பை ரயில்வே ஆகட்டும், ஹைவேக்கள் ஆகட்டும், விமான நிலை விமான போக்குவரத்தாகட்டும், கப்பல் போக்கு, இப்படி சரக்குகளை கொண்டு சேர்வதற்கு முதற்கொண்டு இந்த நிலை இந்த ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், கப்பல் போக்குவரத்து, அதே போல் லாஜிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு உள்கட்டமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ரயில்வே துறை, நான் உண்மையாலுமே திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். Tamilnadu டிற்கு எந்தெந்த நேரத்தில் நாம் ரயில்வே திட்டங்களை சொல்லுகிறோமோ உடனடியாக அவர் ரயில் Tamilnadu க்கான அத்தனை திட்டங்களையும் ஒப்புதல் கொடுத்து நம்முடைய Tamilnadu க்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிதியாண்டில் மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு Tamilnadu டில் நம்மளுடைய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, அதாவது கடந்த ஒன்பது வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வெறும் எட்நூறு கோடி ரூபாய் தான் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த நிதியாண்டில் மட்டுமே Tamilnadu டிற்கு ஆறாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் ஒன்பது புதிய ரயில் மார்க்கங்கள் Tamilnadu டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது புதிதாக. அதே போல தான் இன்றைக்கு ரயில்வேனுடைய வளர்ச்சி, ஏன்னா ஏழை எளிய மக்கள் அனைவரும் பயன்பெறும் விதத்தில் வியாபாரிகள், மாணவர்கள், தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் பயன்பெறும் விதத்தில் இன்றைக்கு இந்த ரயிலானது நமக்கு சிறப்பு ரயிலாக இருந்து இருக்கிறது.
ஷூட் பண்ணுற மாதிரி ஷூட்.
இந்த வந்தே பாரத் ரயில் நம்ம Tamilnadu டினுடைய அனைத்து பகுதியையும் நமக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கனெக்டிவிட்டியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.